அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, வெள்ளிக்கிழமை சஷ்டி தினம் ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சஷ்டி தினத்தன்று மாலை ஆறு மணிக்கு sasti poojai செய்பவர்களும் சரி, நிறைய பேர் வந்து மாதவிடாய் ஆயிடுச்சு சொல்கிறீங்க இல்லையா, அவர்களும் சரி, இந்த பதிகத்தை நீங்கள் ஆறு முறை பாடலாம். இந்த பதிகத்தை வந்து எப்படி பாட வேண்டும் அப்படின்னு, நீங்கள் முருகனுக்கு வந்து ஆறு தீபம் ஏற்றிக்கோங்க. முருகனுடைய படத்திற்கு செவ்வரளி மலர்கள், சம்மங்கி மலர்கள், சாமந்தி பூ, உங்ககிட்ட கிடைக்கிற பூக்களெல்லாம் அலங்காரம் செய்துக்கோங்க. சந்தனம் குங்குமம் பொட்டு கட்டாயமாக வைங்க. சந்தனம் நல்ல வாசனையாக இருக்கிற சந்தனத்தை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் கொஞ்சம் பன்னீர் விட்டு கலந்து நீங்கள் சுவாமிக்கு வந்து சந்தன குங்குமம் பொட்டு வைத்து அலங்காரம் செய்து செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செய்து கொஞ்சம் உதிரி பூக்கள், செவ்வரளி பூக்கள் வாங்கிக்கோங்க. கொஞ்சமாக போதும். இந்த பாடல்களை வந்து நீங்கள் ஆறு முறை மட்டும் பாடினா போதும். இந்த பதிகத்தை ஆறு முறை பாடினாலே உங்களுக்கு வந்து நிறைய பலன்கள் கிடைக்கும். முருகனுடைய அருள் கிடைப்பதற்காக, முருகன் நம் இல்லத்திற்கு வருவதற்காக இந்த பாடல்கள் பாட வேண்டும். அதாவது நீங்கள் படித்தால் போதும். முருகனுக்கு சஷ்டி தினம் மிகவும் சிறப்பான தினம். இந்த தினத்தன்று யாரெல்லாம் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறாங்களோ அவர்கள் எல்லோருடைய வீட்டிற்கும் முருகன் கட்டாயமாக வருவார். சஷ்டி தினம் தான் அவருக்கு ரொம்ப ஸ்பெஷலான தினம். வளர்பிறை சஷ்டியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை சஷ்டியாக இருந்தாலும் சரி. இப்போ தேய்பிறை சஷ்டிலாம் கடன் பிரச்சனை இருப்பவர்கள்லாம் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இப்போ வளர்பிறை சஷ்டிங்கிறது குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக, திருமணம் நட நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக, பொருளாதார முன்னேற்றத்திற்காக. முருகன்லாம் பொருளாதார முன்னேற்றம் நமக்கு அப்படி உயர்த்தி கொடுப்பார். நீங்கள் முருகனை வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடியும் முருகனை வழிபாடு செய்த பின்னாடியும் நீங்கள் உங்கள் பொருளாதாரத்தை பாருங்கள், உங்களுக்கு ஒரு மடங்காவது முன்னேற்றம் இருந்திருக்கும். ஒரே நாளில் வழிபாடு செய்துட்டு எனக்கு பொருளாதார முன்னேற்றம் உயரலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. கொஞ்ச நாட்கள், ஒரு ஆறு மாதம் ஒரு வருடம் ஆன பிறகுதான் நமக்கு எல்லாமே தெரியும். நம்ம முருகனை முதல்ல நம்புறதுக்கு, நம்ம உணர்வதற்கே கொஞ்ச நாள் ஆகும் பார்த்தீங்களா. அந்த கேப்பில் தான் நமக்கு எல்லா மிராக்களும் முருகன் நமக்கு செய்து கொடுப்பார். நம்ம நம்பிக்கையோடன் உறுதியுடன் நம்ம இருக்கும்போது தான் நமக்கு இதெல்லாம் நடக்கும். இந்த சஷ்டி தினம் பார்த்தீங்க அப்படின்னா விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களும் ஏராளமான மக்கள் இருக்கிறாங்க. விரதம் இருக்க முடியல, பூஜை மட்டும் செய்பவர்களும் நல்ல பலன் கிடைக்கும். விரதம் இருந்தால் தான் சஷ்டி வழிபாடு செய்யணும், நம்ம விரதம் இல்லாதவர்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுலாம் இல்லை. நிறைய பேர் அப்படி தான் கேட்குறாங்க. ஏன்னா sasti virtham அப்படின்னாலே விரதம் அப்படிங்கிறது தான் மைண்டில் வந்து நிறைய பேரை வச்சுருக்கிறோம். அப்படி கிடையாது. யாரெல்லாம் பட்டினியாக இருந்து விரதம் வழிபாடு செய்ய முடியுதோ அவர்கள்லாம் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா அந்த நாளன்று முருகனை மனமுருகி பிரார்த்தனை செய்து அவருக்கு தீபம் ஏற்றி வைத்து அவருடைய பாடல்களை நம்ம பாடி அவரை வந்து நம்ம உற்சாகப்படுத்துகிற மாதிரி நம்மளும் உற்சாகமாக பாடணும் அப்படின்னு அவருடைய அருளும் கிடைக்கும். அவர் நம்ம இல்லத்திற்கும் வருவார்.
இந்த பாடல்களை ஆறு முறை படிப்பதனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கும் அப்படின்னா, முருகன் முதல்ல நம்ம உங்களை தேடி வருவார். இரண்டாவது இல்லத்திற்கே அவர் கட்டாயமாக இருப்பார். அடுத்து முக்கியமாக உங்களுக்கு சகல செல்வமும் கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் என்ன நீங்கள் வைத்து வேண்டுதல் பண்ணுறீங்களோ அது நடக்கும். குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், திருமணத்திற்காக இருக்கலாம், மற்ற வேண்டுதல் பொருளாதார முன்னேற்றத்திற்காக இருக்கலாம், இல்லைன்னா நகை அடமானத்தில் இருக்குது அதை நான் சீக்கிரமாக திருப்பணும் அப்படிங்கிறதாக இருக்கலாம். எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டீங்க. சுவாமிக்கு நெய்வேத்தியம் வந்து பால் தேன் வைக்கணும். பால் வந்து காய்ச்சி வைக்கணுமான்னு கேட்டிருந்தீங்க. பால் எப்போதுமே காய்ச்சி சுவாமிக்கு வைத்து அதில் கொஞ்சம் தேன் கலந்து வைப்பதான் ரொம்ப நல்லது. அல்லது நீங்கள் வந்து சர்க்கரை கூட போட்டு வைக்கலாம். தேன் இல்லை அப்படின்னா சர்க்கரை கூட போட்டு நீங்கள் சுவாமிக்கு ஒரு டம்ளர் பால் மட்டும் வைக்கலாம். வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் கிடைத்ததுன்னா வைங்க. வெற்றிலை தீபம் ஏற்றணுமான்னு கேட்குறீங்க. இதெல்லாம் உங்களுடைய விருப்பம் தான், கட்டாயம் எதுவுமே கிடையாது. நம்மளால் முடிந்தால் வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றினால் போதும். ஆறு விளக்கு ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் முடிந்தால் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் பாலோ அல்லது உங்ககிட்ட என்ன நைவேத்தியம் இருக்கோ அதை வச்சுக்கோங்க. வைத்துட்டு செவ்வரளி மலர்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அல்லது மற்ற பூக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பன்னீர் ரோஜா அந்த மாதிரி உதிரி பூக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இருந்தால் போதும். எடுத்துட்டு இந்த பாடல்கள் ஒரு முறை பாடி முடிச்சுட்டு நீங்கள் வந்து முருகனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிடணும். அந்த பூவை வந்து அர்ச்சனை பண்ணுற மாதிரி தான் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. இப்போ வந்து படம் இருக்குன்னா படத்திற்கு முன்னாடி படத்திற்கு முன்னாடி விளக்கு இருக்குது அப்படின்னா விளக்குக்கு முன்னாடி நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. சிலை இருக்குன்னா சிலைக்கு முன்னாடி, வேல் வைத்திருக்கிறீங்க அப்படின்னா வேலுக்கு முன்னாடி நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து இரண்டாவது முறை பாடிட்டு அதே போல தான் இந்த மாதிரி நீங்கள் ஆறு முறை படித்து முருகனுடைய அதுக்கப்புறம் நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிக்கணும் விருப்பம் இருந்தால் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது மட்டும் நீங்கள் படித்தால் போதும். இது தமிழில் தான் இருக்குது, எல்லாத்துக்கும் எளிமையாக தான் இருக்கும். படித்து பாருங்கள், மிக நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்பா மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி. இதை வந்து நீங்கள் படிக்கலாம். பாடலாக பாடணும் அப்படின்னா, சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்பா மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி. இப்படி நீங்கள் பாடலாகவும் பாடலாம், படிக்கவும் செய்யலாம். எப்போதுமே முருகனுக்கு வந்து பாடலாக பாடுனீங்க அப்படின்னா அவருக்கு ரொம்ப இஷ்டம் அப்படிங்கிறது இருக்கின்றதுனால முடிந்த அளவு ஒவ்வொரு பதிகமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பாடலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாட்டில் ஒரு ராகமாக பாட ஆரம்பிங்க. முருகனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். முருகனுடைய பாடல்கள் வந்து நமக்கு படிக்க படிக்க அல்லது அவருடைய மந்திரங்கள் சொல்ல சொல்ல அவருடைய ஆற்றல் நமக்கு வந்து கிடைக்கும். அவருடைய வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். முதல்ல முருகன் நம்ம இல்லத்தில் இருப்பதை நம்மளால் உணர முடியும் மற்றும் நம் கூடவே இருப்பதை உணர முடியும். முருகன் அருள் இருப்பதை நிச்சயமாக இந்த பாடல் மூலமாக உங்களால் உணர முடியும். நம்பிக்கையுடன் பாடி பாருங்க. ஆறு முறை பாடினால் போதும். நீங்கள் வந்து நிறைய முறை பாடணும் அப்படிங்கிறது இல்லை. ஆறு முறை எந்த ஒரு மந்திரமும் இருந்தாலும் சரி, எதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப படித்தா தான் முருகனுடைய ஆசை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை. ஆறு முறை நம்ம படித்தாலே போதும். ஏன்னா அவர் வந்து ஆறுமுக கடவுள் தானே, அதனால் ஆறு முறை படித்தாலே போதும். இல்லை அதுவும் முடியல அப்படின்னா ஒரு முறை மட்டும் படித்தால் போதும். அதுவும் முடியல அப்படின்னா அவருடைய நாமத்தை நீங்கள் சொன்னாலே போதும். முருகன் வந்து அவருடைய உண்மையான பக்தியை மட்டுமே எதிர்பார்க்கிறார். அந்த உண்மையான பக்தியை நீங்கள் கொடுத்தாலே போதும், இறை அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். முருகன் ஆலயத்திற்கு இந்த சஷ்டி தினத்தன்று முடிந்தால் போயிட்டு வாங்க. பக்கத்தில் ஆலயம் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வழிபாடு செய்துக்கோங்க. நீங்கள் வந்து வீட்டில் பூஜை அறையில் ஒரு சஷ்டி கவசம் படிக்கும்போதோ வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போதோ பார்த்தீங்கன்னா நல்லா சத்தமாக படிங்க. உங்களுடைய வீடு முழுவதுமே அந்த வைப்ரேஷன் இருக்கணும். நீங்கள் நல்லா சத்தமாக படிங்க. மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு சத்தமாக படித்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சத்தமாக படித்தோம் அப்படின்னா மற்றவங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா நம்ம வந்து நமக்கு நமக்கு மட்டும் கேட்குற அளவுக்கு படித்தா போதும். இல்லை எந்த தொந்தரவுமே யாருக்குமே இல்லை நம்ம சத்தமாக படிக்கிறதுனால அப்படின்னா நீங்கள் நல்லா சவுண்டாக படிங்க, பாடல்கள் பாடுங்க, படியுங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். வீட்டில் வந்து நல்ல பாடல்கள் வந்து முருகனுடைய பாடல்கள் சஷ்டி கவசம் தினமும் காலை மாலை இரண்டு வேளையிலும் போட்டு விடுங்க. மாலை கட்டாயமாக வீட்டில் வந்து ஒரு அரை மணி நேரமாவது தெய்வீக பாடல் வந்து நம்ம வீட்டில் இருக்கணும். காலை மாலை ஒரு இரண்டு வேளையும் ஒரு அரை மணி நேரமாவது குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சுவாமி பாடல்கள் ஓடும்போது நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். முருகனுக்கு உரிய நாள் வந்து முருகனுடைய பாடல்களும் மற்ற நாள் மற்ற தெய்வங்களுடைய பாடல்களும் நீங்கள் போட்டுடுவது ரொம்ப நல்லது. ஆனால் தினமும் காலையில் வந்து கவசம் போட்டுடணும். இப்போ வந்து முருகன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சஷ்டி கவசம் போட்டு விட்டுருங்க. மற்ற தெய்வங்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு உரிய கவசத்தை வந்து காலையில் போட்டு விடுங்க, ரொம்ப நல்லது. காலை வந்து நம்ம கவசம் கேட்கணும். அந்த நாள் முழுவதும் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் கொடுப்பதற்காக கவசத்தை நம்ம கேட்பது ரொம்ப நல்லது. முருகனோட அருள் உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். எளிமையான வழிபாடு தான், உங்களுக்கு நல்ல பலனானா கிடைக்கும். ஒரு முறை வழிபாடு செய்துட்டு விட்டுறாதீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு கை நிறைய பலன் முருகர் கொடுப்பார். உங்களுடைய வேண்டுதலும் இந்த ஆறு மாதத்துக்குள்ளே நடக்கும். நம்பிக்கையுடன் இருங்க. இந்த பதிவு இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முருகன் பற்றிய தகவல் மட்டும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.